வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். தமிழ் பாடம் எண் பதினேழு. பாடம் எண் பதினேழு, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். நட்பே துணை புதிர்கதை. அடர்ந்த காட்டில் முயலும் மானும் நெடுநாள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. இரண்டு விலங்குகளும் அன்பாய் பழகி வந்தன. மான் பார்ப்பதற்கு அழகாக இருந்ததால் எப்படியாவது வேட்டையாட வேண்டும் என்ற எண்ணம் அங்குள்ள நரிக்கு தோன்றியது. நரி ஒரு நாள் மானிடம், நண்பனே, நீ உன் நண்பன் முயல் மீது அளவுக்கு மீறிய பாசம் வைத்துள்ளாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் முயலோ உன்னை விட நான் தான் அழகு என்று எல்லா விலங்குகளிடமும் சொல்லிக்கொண்டு அலைகிறது. முயலிடம் தொடர்ந்து நீ நட்பு வைத்துக் கொண்டால் உன்னை ஏதாவது ஆபத்தில் மாட்டிவிடும் என்றது நரி. மானிற்கு நரியின் தந்திரம் புரியவில்லை. அது எப்படி என்று கேட்டது. அதற்கு நரியானது, அதோ தூரத்தில் தெரிகிற குகைக்கு முயல் உன்னை அழைத்துச் சென்று அங்கு வாழும் சிங்கத்திற்கு இரையாக்கிவிடும் என்று பொய் கூறியது. மானும் நரியின் சூழ்ச்சியை புரிந்து கொள்ளாமல் அதனை நம்பி நடுக்காட்டிற்குள் சென்றது. தனது நண்பனை வெகுநேரமாகியும் காணவில்லையே என்று முயல் துடி துடித்தது. காட்டிற்குள் அலைந்து திரிந்து தேட ஆரம்பித்தது. கடைசியில் நரி தந்திரமாக மானை வேட்டையாட அழைத்துச் சென்றதை பார்த்து விட்டது. நரியாரே, என் நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய் என்று கேட்டது. இன்றிலிருந்து மான் உன் நண்பன் அல்ல, மான் என் நண்பன் என்று நரி பதில் கூறியது. மானை விட்டுவிடு என்று கதறியது முயல். அப்படியானால் என் மூன்று புதிர்களுக்கு விடை கூறு, பிறகு விட்டு விடுகிறேன் என்றது நரி. சரி, புதிர்களை சொல் என்றது முயல். நரி புதிர்களை சொல்லத் தொடங்கியது. புதிர் ஒன்று, கீழே வரும் ஆனால் மேலே போகாது, அது என்ன? புதிர் இரண்டு, கைகள் இருக்கும் ஆனால் கைத்தட்ட முடியாது, அது என்ன? புதிர் மூன்று, தொடக்கத்தில் உயர்ந்தம் தொடக்கத்தில் உயரம் எரிந்து முடித்தவுடன் குட்டை, அது என்ன?
முயல் நரியிடம், இவ்வளவுதானே, இதோ விடை சொல்கிறேன் என்றது. முதல் புதிருக்கு மழை என்பதே விடையாகும். இரண்டாவதற்கு கடிகாரம் என்பதே விடையாகும். மூன்றாவதற்கு மெழுகுவர்த்தி என்பதே விடையாகும் என்றது. முயல் விடை கூறியதை பார்த்து திகைத்து போனது நரி. நீ கூறியபடி புதிருக்கு விடை சொல்லிவிட்டேன், என் நண்பனை என்னிடம் அனுப்பிவிடு என்றது என்று கேட்டது முயல். நரியும் வேறு வழியில்லாமல் மானை விடுவித்து மான் மகிழ்ச்சியுடன் முயலுடன் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தது. நீதி கருத்து: கூடா நட்பு கேடாய் முடியும். கூடா நட்பு கேடாய் முடியும். இந்த கதையில என்னன்னா, ஒரு மானும் முயலும் நண்பர்களா இருக்கிறாங்க. அந்த மான் நல்லா கொழு கொழுன்னு அழகா இருக்கிறதுனால அங்க இருக்க எல்லா நரிகளும் அந்த மானை வேட்டையாடி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுது. அதுல ஒரு நரி என்ன பண்ணுது, மானும் முயலும் ஒன்னும் ஒத்துமையா இருந்தாங்கன்னா நம்மளால மானை வந்து அடிச்சு சாப்பிட முடியாதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நட்பை பிரிக்க ஒரு பிளான் பண்ணுது. இந்த நரி மான் கிட்ட போய், நீ உன் நண்பன் முயலை ரொம்ப நம்புற, ரெண்டு பேரும் ரொம்ப நட்பா இருக்கீங்க, நீ ரொம்ப உன்னோட நண்பன் முயலை நம்புற, ஆனா முயல் வந்து காடு ஃபுல்லாவையும் எல்லார்கிட்டையும் நான் வந்து மானை விட அழகுன்னு சொல்லிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பொய் சொல்லுது. நம்ம மானுக்கு நரியோட தந்திரம் ஒண்ணுமே புரியல, மானும் அதை நம்பிடுது. அது மட்டும் இல்ல, இந்த முயல் என்ன பண்ணும், உனக்கு கெடுதல் செய்யும்னு மான் கிட்ட சொல்லுது. மான் சொல்லுது, எப்படி எனக்கு கெடுதல் செய்ய முடியும்னு நரி கிட்ட கேக்குது. இந்த முயல் உன்னை அங்க தூரத்துல இருக்க சிங்க குகைக்கு கூட்டிட்டு போய் அதுல இருக்க சிங்கத்துக்கு உன்னை இரையா மாத்திடும், அதனால நீ என்ன பண்ணு, என் கூட இங்கிருந்து நடுக்காட்டுக்கு வந்துடுன்னு சொல்லி தந்திரமா பேசி அந்த மானை நடுக்காட்டுக்கு கூட்டிட்டு போயிடுது நரி. மானும் நரியோட தந்திரம் புரியாம நடுக்காட்டுக்கு போயிடுது. முயல் வழக்கமா மானும் முயலும் சந்திக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தா அவரோட நண்பரை காணும். என்னடா நம்ம நண்பன் மானை காணுமே, எப்பவும் நம்ம கூட தானே இருப்பா, இப்ப எங்க போனான்னு தேடி காடு ஃபுல்லா அலையுது. கடைசியா நம்ம மானை கண்டுபிடிச்சிடுது. அது மட்டும் இல்ல, தந்திரமான நரி ஏதோ பொய் சொல்லி மானை கூட்டிட்டு போகுது, மானை சாப்பிட்றதுக்காக தான் கூட்டிட்டு போகுதுன்னு முயல் புரிஞ்சுக்குது. நேரா நரிக்கிட்ட போய், என்னோட நண்பன் மானை நீ விடுவிச்சுடு, அவனை நான் கூட்டிட்டு போறேன்னு கேக்குது. உடனே நம்ம நரி சொல்லுது, நான் ஒரு மூணு புதிர் சொல்றேன், அதாவது நான் ஒரு மூணு விடுகதை சொல்றேன், அதுக்கு நீ விடை சொல்லிட்டேன்னா நீ உன் நண்பனை கூட்டிட்டு போலான்னு சொல்லுது. முதல் புதிர் என்ன சொல்லுதுன்னா, கீழே வரும் ஆனால் மேலே போகாது, அது என்னன்னு கேக்குது. ரெண்டாவது புதிர், கைகள் இருக்கும் ஆனால் கைத்தட்ட முடியாதுன்னு கேக்குது. மூணாவது புதிர், தொடக்கத்தில் உயரம் எரிந்து முடித்தவுடன் குட்டை, அது என்னன்னு கேக்குது. அதுக்கு முயல் அவ்வளவுதானே, நான் பதில் சொல்றேன்னு சொல்லி முதல் புதிர் கீழே வரும் ஆனால் மேலே போகாது, அது என்ன? அது மழை. மழை மேகத்திலிருந்து கீழே வருமே தவிர ரிவர்ஸா மேலே போகாது, தண்ணியா ரிவர்ஸா மேலே போகாது. ஸோ முதல் புதிருக்கான பதில் மழை. இரண்டாவது புதிர், கைகள் இருக்கும் ஆனால் கைத்தட்ட முடியாது, அந்த புதிருக்கான விடை வந்து கடிகாரம். கடிகாரத்துக்கு மூன்று கைகள் இருக்கும் ஆனால் கைத்தட்ட முடியாது. தொடக்கத்தில் உயரம் எரிந்து முடித்தவுடன் குட்டை. மூன்றாவது புதிருக்கான விடை என்னதுன்னா மெழுகுவத்தி. இந்த மூணு புதிருக்கும் பதில் சொல்லிடுச்சு நம்ம முயல். முயல் பதில் சொன்ன உடனே நம்ம நரியும் வேற வழி இல்லாம மான முயல் கூட அனுப்பி வச்சிருச்சு. மாரல் ஆஃப் the story, அதாவது இந்த கதையோட கருத்து என்னன்னா, கூடா நட்பு கேடாய் முடியும். கூடா நட்பு கேடாய் முடியும். வாங்க புக் பேக் எக்ஸசைஸ் போலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? இரை என்ற சொல்லின் பொருள் உணவு. இரை என்ற சொல்லின் பொருள் உணவு. மகிழ்ச்சியுடன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மகிழ்ச்சி கூட்டல் உடன். மகிழ்ச்சியுடன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மகிழ்ச்சி கூட்டல் உடன். சொல்லிக் கூட்டல் கொண்டு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது சொல்லிக் கொண்டு. சொல்லிக் கொண்டு சொல்லிக் கூட்டல் கொண்டு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது சொல்லிக் கொண்டு. முதுமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் இளமை. முதுமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் இளமை. சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு கதையின்படி தொடர்புடைய விலங்கு நரி. சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு கதையின்படி தொடர்புடைய விலங்கு நரி. நான் பொறுமையாக காமிக்கிறேன், நோட் பண்ணாதவங்க பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. முதலுக்கு முதலாவது கேள்விக்கு ஆ, இரண்டாவது கேள்விக்கு ஆ, மூன்றாவது கேள்விக்கு ஆ, நான்காவது கேள்விக்கு ஈ, ஐந்தாவது கேள்விக்கு ஈ. புரியுதுங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா குட்டீஸ்? அடுத்ததுக்கு போலாமா? அடுத்தது பாருங்க. புதிருக்கா புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள், உடல் மெலிந்த பெண் அவள் யார்? கரண்டி. அகப்பெண் சொல்வாங்கல்ல, அதுதான் கரண்டி. இதுதான் ஃபர்ஸ்ட்டுக்கு. இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே. வெள்ளையாம் வெள்ளைக்குடம் விழுந்தால் சல்லிக்குடம், அது என்ன? முட்டை. முட்டை தான் கீழே விழுந்த உடனே உடஞ்சிடும். சரி சரியா? விடை வந்து முட்டை. வெள்ளையாம் வெள்ளைக்குடம் விழுந்தால் சல்லிக்குடம், அது என்ன? அதுக்கு விடை முட்டை.
கொடி கொடியாம் பூங்கொடியாம் கிளி தின்னும் பழம் இதுவாம், அது என்ன? மிளகாய் பழம், கோவை பழம்னு சொல்லுவான். கொடி கொடியாம் பூங்கொடியாம் கிளி உண்ணும் பழம் என்ன? இது மூன்றாவதுக்கு. தங்கத்தட்டு தட்டு தங்கத்தட்டு தகத்தகக்கும் வெள்ளித்தட்டு தலைக்கு மேல் உலா வரும் அது என்ன? இங்க பாருங்க, நிலா. ஃபோர்த்துக்கான ஆன்சர் நிலா. அதை ஃபோர்த்தோட ஜாயின் பண்ணிடுங்க. தட்டு தங்கத்தட்டு தகத்தகக்கும் வெள்ளித்தட்டு தலைக்கு மேல் உலா வரும் அது என்ன? ஆயிரம் அறை கொண்ட மிகப்பெரிய மிட்டாய் கடை அது என்ன? ஆயிரம் அறை கொண்ட இந்த தேன் கூட்டில் தான் ஆயிரம் அறை இருக்கும். தேன் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அதுதான் ஆயிரம் அறை கொண்ட மிகப்பெரிய மிட்டாய் கடை என்ன? தேன். இந்த இங்கே சைடில் நம்பரும் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்கேல் வச்சு பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒன்று அஞ்சு மூணு நாலு. சரியா? எப்படி பார்த்தாலும் நாலு மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு. பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நோட் பண்ணிக்கிட்டீங்களா குட்டீஸ்? ஓகே, நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி எழுதுக. முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி எழுதுக. சொல்லலாம் இரை தேட புல்வெளிக்கு. செல்லலாம் இரை தேட புல்வெளிக்கு. புல்வெளியில் இரை தேட செல்லலாம். புல்வெளியில் இரை தேட செல்லலாம். அழைத்து நண்பனை செல்கிறாய் எங்கு? நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய்? நம் நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய்? இது இந்த கேள்வியில வந்து பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும். இதற்கான விடையை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கூடா நட்பு கேடாய் முடியும். கெட்டவங்களோட நம்ம சேர்றதுனால நமக்கு சில பிரச்சனைகள் வரும்னு தான் சொல்றாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும். ஃபர்ஸ்ட் கேன்சர், புல்வெளியில் இரை தேட செல்லலாம். நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய்? நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய்? இது யா போட்டு மேல புள்ளி. கூடா நட்பு கேடாய் முடியும். அடுத்து பாருங்க, நெடிலை குறிலாக்குக. நெடிலை குறிலாக்குக. கானல் கனல், வாடை வடை, ஆடை அடை, தோடு தொடு. தோடுனா காதுல போடுற கம்பலை தான் தோடுன்னு சொல்லுவாங்க. அதை குறிலா மாத்தும் போது தொடு. கோடு கொடு. கோடுனா நம்ம போடுறோம்ல நீட்டாக பென்சில்லையோ ஸ்கேல்லையோ பென்சில் ஸ்கேல்லையோ அப்படி இல்லைன்னா சாக் பீஸ்லேயோ ஏதோ ஒரு கோடு போடுறோம்ல, ஸ்ட்ரெயிட் லைன், அதுதான் கோடு. கொடு அப்படின்னா கொடுக்கறது. இந்த கோடை குறிலா மாற்றினா கொடு. பால் பல், பால் பல். ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இந்த மாதிரி துணைக்கால் வந்த வார்த்தைகள் வந்து அந்த துணைக்கால் எடுத்துட்டு அப்படியே அந்த வார்த்தைகளை எழுதுங்க. காணல்னா கனல் எழுதுங்க. இந்த மாதிரி ஓ ஓ வரிசை அந்த மாதிரி வந்ததுன்னா இதை ஒத்த கொம்பா மாத்திடுங்க. இந்த ரெட்டை கொம்பு எழுத்துக்கள் எல்லாம் வந்ததுன்னா இதை ஒத்த கொம்பா மாத்தி அப்படியே எழுதுருங்க. தோடு தொடு. இந்த மாதிரி பக்கத்துல வந்து துணைக்கால் இருந்ததுன்னா அந்த துணைக்காலை எடுத்துட்டு அந்த வார்த்தையை அப்படியே எழுதிருங்க. காண இது பாருங்க, வாடை, துணைக்கால் எடுத்த அப்புறம் வடை. ஆனா இந்த மாதிரி எழுத்துக்கள் ஓ ஓ வரிசையெல்லாம் வந்ததுன்னா ஓ ஓ, அப்புறம் வந்து ஏ ஏ ஓ ஓ வரிசையெல்லாம் வந்ததுன்னா இந்த ரெட்டை சுழியை ஒத்த சுழியா மாத்தி மற்ற வா எழுத்துக்களை அப்படியே எழுதிருங்க. ஓகே குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்ததுக்கு போலாமா? அப்புறம் இங்க பாருங்க, ஒரு சொல் பல பொருள். கார், கார் நிறம், பருவம், நீர், அழகு, நெல், குளிர்ச்சி. இந்த கார் அப்படின்ற ஒத்த சொல்லுக்கு இத்தனை பொருட்கள், அதாவது இவ்வளோ மீனிங் இருக்கு. அதே மாதிரி பார், பார்னா உலகம். இந்த உலகத்தை தான் பாருன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எத்தனை பேர்கள் இருக்கு பாருங்க. தரணி, தா ரா நீ தரணி. உலகம், உ ல க இம் உலகம். வையம், வை யா இம் வையம். அண்டம், ஆ இன் டா இம் அண்டம். ஞாலம், ஞா லா இம் ஞாலம். பூமி, பூ மீ பூமி. உங்களுக்கு இந்த எழுத்து தெரியுதுன்னு நினைக்கிறேன். பார் அப்படின்னா தரணி, உலகம், வையம், அண்டம், ஞாலம், பூமி. ஓகே குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், மொபைலில் பார்க்குற குழந்தைங்கள்லாம் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எடுக்கிற அடுத்தடுத்த லெசன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.